ஹலோ கைஸ், இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து பேட்டில் த்ரூ the ஹெவனில் சீசன் ஃபைவ்ல எபிசோட் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடைசியாக போட்டு வீடியோ போயிட்டு ஒரே ஒரு டைம் மட்டும் பார்த்துட்டு வந்துடுங்க கைஸ். அப்போ தான் கதையோட கண்டினியூட்டி வந்து கரெக்டாக புரியும். லாஸ்ட் டீனில் பார்த்தீங்கன்னா அந்த டூஷங்கோட எலும்பு கூண்டு சம்பவம் பண்ணி வச்சிருக்கேன் இந்த இடத்துல. அதோட போன விஷயம் முடிச்சிருப்பேன். ஸோ இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு கூண்டுல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த கொட்டூரமான எனர்ஜி ரிலீஸ் ஆகிட்டு இருக்கா. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எனர்ஜி கொஞ்சிட்டு ஸோ எல்லாரும் திருச்சிட்டு வந்து நிற்க ஹீரோ நினைக்கிறான். ஸோ இந்த எலும்பு கூண்டுல வர எனர்ஜி ரொம்பவே பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லா எனர்ஜி ட்ரைன் ஆகிட்டு அது வெறும் ஒரு நார்மலான எலும்பு கூடு மாதிரி ஆயிடுச்சு. அந்த இடத்துல ஹீரோ சொல்கிறா இது நிறைய பேர் வந்து கொண்டுச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ அந்த இடத்துல லிட்டரிங் ஃபார் டேரக்டர் கேட்பாங்க, ஸோ சோலோ இல்லாத ஒரு எலும்பு கூடு எப்படி இந்த லெவலுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லின் பண்ண சொல்லுவா. ஸோ அப்போ அந்த எஃப்என்லி ஸ்க்ரோல் வந்து எங்கே தான் இருக்கு உண்மையாக இருக்குன்னா வேற எங்கே அந்த உடம்புல தான் இருக்கணும் ஹீரோ சொல்ல. உடனே குட்டி பொண்ணு சரிவா அப்போ போய் எடுக்கலாம் போக நிறுத்து நிறுத்து இப்போ இங்கே நடக்கிற ஷோ மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜியான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இந்த இடத்துல ஓல்டு கோஸ்ட் தான் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஸோ இந்த எலும்பு குடி எங்க ஆளுங்க எல்லாருமே கூட்டுச்சு. ஸோ கண்டிப்பாக அந்த எலும்பு கூட நான் அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நைஸாக போயிருக்கான். இதை பார்த்தா ஃபீனிக்ஸ் சொல்லிட்டு டேய் எங்களை இந்த மாதிரி சீப் அண்ட் ட்ரிக்ஸ் வச்சு ஏமாத்த முடியாது சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐஸ் கிங்கும் சரி நம்ம ஃபீனிக்ஸ் ரெண்டு பேரும் சேர்த்து வந்து அவனை வந்து கோஸ்ட் வந்து அடிக்க ஆரம்பிக்கிறான். ஓல்டு கோஸ்ட் ஓல்டு கோஸ்ட் வந்து ஒரு போர்ட்டல் ஓப்பன் பண்ணி அங்கே தப்பிச்சு வந்து அங்கே வந்துருவான். வெளியே வந்து சே இவனை கண்டிப்பாக விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனை வந்து அவனோட பிளட் அடிச்சு சூறாவளி வச்சு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த வந்து அவனோட வெப்பனை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ அவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அதை தடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ என்னடா இவங்க மட்டும் பார்த்தா நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளேம் கிங் உய்யால் வந்து போதும் நிறுத்துறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து டிராகன்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த மொத்தம் வந்து அட்டாக்குமே கேன்சல் பண்ணுறாரு. ஸோ இந்த கட்டத்தில் வந்து இதாடா சரியான நேரம் ஓல்டு கோஸ்ட் என்ன பண்ணுவோம், அதை வந்து அந்த ஸ்கெலட்டன் எடுத்து இவங்க அட்டாக் அது மூலியமே தடுத்துருவான். அது மூலமாக இவன் என்ன பண்ணுவான், பின்னாடி போடலாம் இந்த ஸ்கெலட்டன் அற்புதமாக இருக்கும், ஒரு சின்ன டேமேஜ் கூட இருப்பல, அற்புதமான ட்ரெஷர் அப்படின்னு எடுத்துட்டு போ, உன்னை எடுத்துட்டு போ விட மாட்டேன்னு ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி அடிக்க ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல இதை பார்த்தீங்கன்னா வந்து சியான் கண்டிப்பாக நான் விட மாட்டேனா அப்படின்ட்டு அவனை சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதான மூணு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு கோஸ்ட் துரத்த ஆரம்பிச்சிடறாங்க. மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ஓல்டு கோஸ்ட் திருச்சிட்டு ஓடி போயிட்டு இருக்கோம், விடாம ஃபைட் போயிருக்கோம். இதை ஃப்ளேம் கிங்க பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. அவனை பார்த்தா திரும்ப ஒரு அட்டாக் பண்ணுவான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃபைட் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ் வேலி சேர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளேம் கிங் ரெண்டு பேருமே டிராகன்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓல்டு கோஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறதா போயிடுவாங்க. அப்புறம் பார்த்தா கொஞ்சம் தப்பிச்சு போயிருக்கான். இந்த வந்து ஃபீனிக்ஸ் சொல்றோ பார்த்தா அவன் எனர்ஜி பாலை பார்த்தா அவனோட ஸ்டீல் பார்த்து ரெட்டாக பொழந்து போடுற அந்த இடத்துல. இந்த இடத்துல அந்த ஸ்கெலட்டனோட கை மட்டும் துண்டாயிட்டு அந்த ஸ்கெலட்டன் தனியாக போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஃபீனிக்ஸ் பிடிக்கிற இந்த இடத்துல வந்து ஐஸ் கிங் அவருமே அதை ஃப்ரீஸ் பண்ணி இது எனக்கு தான் வேணும்ட்டு ரெண்டு பேரும் போட்டு சண்டை மாட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து நம்ம கோஸ்ட், இன்னொரு பக்கம் வந்து எல்லார் கையிலையும் வந்து கெட்டக்காம நம்ம ஃப்ளேம் கிங் கையில் பார்த்தா வந்து கிடைச்சிருங்க. இந்த இடத்துல ஃபயர் கிங் அட்டாக் பண்ணலாம்னு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹீரோ போய் அசால்ட்டாக தான் தடுத்துக்கிட்டு இருப்பான். அந்த இடத்துல இந்த இடத்துல வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாரோட குறி மேலே ஸ்கெலட்டன் தான் இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரதர் நீங்கள் போய் வந்து ஸ்கெலட்டன் எடுக்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹீரோ வந்து ஸ்கெலட்டன் எடுக்க போறான். ஒரு இடத்துல அவரோட அந்த நெஞ்சு குருத்தெலும்பு இருக்கும், அதை கொஞ்சம் கட் பண்ணி வந்து வச்சுக்கிறான் வெள்ளாலும்பு. அதை வந்து இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் விட மாட்டேன்னு சொல்லிருக்கேன், உனக்கு ஸ்கெலட்டன் தான்டா வேணும் அப்படின்ட்டு அந்த ஸ்கெலட்டனை தூக்கி போட்டு இந்த ஓல்டு கோஸ்ட் எடுக்க வந்துட்டு இருக்கோம். எல்லாருமே ஓல்டு கோஸ்டோட அடிக்க ஆரம்பிச்சாங்க அந்த இடத்துல. இந்த பக்கம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஓல்டு கோஸ்டோ அந்த எலும்பு பார்த்தீங்கன்னா அவன் வெப்பன் வச்சு பிடிச்சிக்கிட்டு ஃபீனிக்ஸ் சொல்லிட்டு ஒரு பக்கமும் அந்த இடத்துல வந்து ஐசிங் அவர் ஒரு பக்கம் மூணு பேர் விட்டாமல் அந்த அந்த எலும்பு கூடு எனக்கு தான் வேணும் அப்படின்ட்டு மூணு பேருமே கேட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே டென்ஷனாக இருந்து அந்த எலும்பு கூடு இழுத்துட்டு இருக்க நம்ம ஃப்ளேம் கிங் மேலே வந்து ஸோ அந்த எலும்பு கூடு தானே வேணும் எடுத்துக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பவரை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கெலட்டனை வந்து துண்டு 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 ஒட்டச்சு போடுறாங்க. இந்த இடத்துல அந்த இடத்துல ஒரு பெரிய பிளாஸ்ட், அந்த எலும்பு எல்லாமே சின்ன சின்ன எலும்புகளை சதறிட்டு இருக்கா. இதை பக்கம் எல்லாருமே டேய் அந்த எலும்பு வந்து எசன்ஸ் வெளியே தெரிக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டு இருக்க. ஓல்டு கோச்சு கொஞ்சம் கொஞ்சம் எலும்பெல்லாம் எடுக்கிறப்ப ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு கிடைச்ச எலும்பு எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. இதில் ஹீரோ இந்த இடத்துல ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த டூஷ் எங்களோட அந்த எசன்ஸ் வந்து வெளியே வருது. இது கண்டிப்பாக ஒரு ட்ரெஷர் தான் அப்படின்ட்டு அப்போ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் பக்கத்தில் இருக்கிற எல்லா எலும்புகளையுமே பார்த்தீங்கன்னா வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த இடத்துல அவனுக்கிட்ட ஒரு கை லெவலுக்கான அந்த லெவலுக்கு எலும்பு எடுத்து உடனே ஓல்டு கோச் என்ன பண்ணும், இருக்கிற எல்லாரையும் கொண்டு ஒழுங்கா அது என்கிட்ட கொடுங்கடா, இல்லை அவங்க எல்லாரையும் கொண்டு போயிடும் அப்படின்னு பைத்தியம் முடிஞ்சு அவனு எல்லாரும் கொண்டு சுற்றி இருக்க ஹீரோ உடனே ஃப்ளேம் எடுத்துட்டு தைரியம் இருந்தா வந்து வாங்கிடாலும் சொல்லிருக்கா ஜியோன் உனக்கு கண்டிப்பாக விட மாட்டேன்னா அந்த இடத்துல நம்ம பாருங்களா வந்துடுவாங்க. ஸோ அவனுக்கு எதுவும் ஆகலே அப்படின்னு வச்சு லிட்டில் ஃபேர் டாக்டர் கிஃப்டாக கேட்க அப்படியே உங்களோட மனசு போயிட்டு இருக்க இடத்துல. ஸோ இந்த இதில் அவனு சொல்லிட்டு இருக்காங்க. ஃபீனிக்ஸ் வந்து பேசுவார், ஓல்டு கோஸ்ட் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்த்துல உனக்கு இந்த எலும்பு தரேன், அவங்க இருக்கிற எனக்கு இந்த ஒரு பொருள் எனக்கு வேணும் அப்படின்ட்டு பார்த்தா அவன் அந்த பழத்தை வந்து மென்ஷன் பண்ணுறான். அந்த டிராகன் ஃபீனிக்ஸோட ஆர்ஜின் ஃப்ரூட் அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா தண்டர் பவுலியன் மாஸ்டருமே அதான் சொல்றாரு, எனக்குமே வந்து அவன் எதிரி தான், நானுமே கூட சேர்ந்துக்கிறேன் அப்படின்ட்டு அவரு சொல்ல ஆரம்பிச்சு இந்த இடத்துல ஐஸ் பர்னிங் வழி அவரும் சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஐஸ் வலி சேர்ந்துடும், நானுமே வந்து உங்க கூட வந்து சேர்ந்துக்கிறேன், சரி எனக்குமே எதிரி தான் இருக்க. உடனே நம்ம ஃப்ளேம் கிங் அந்த இடத்துக்கு வந்துட்டு அவன் யார் கூட சேர்ந்து அவங்க பக்கத்துல நான் இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு கெத்த வந்து நிக்க டாக்ஸ் தான் நீ பண்றது தப்புடா, ஒழுங்கா விலகி போயிட்டு ஓல்டு கோஸ்ட் சொன்னார என்னன்னாலும் பரவாயில்ல அவர் வந்து என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிருக்கேன். உடனே ஹீரோ ஸோ உங்களோட ஃபேவரட் ரொம்ப என்ன கண்டிப்பாக நான் கை நிமிஷம் மறக்க மாட்டேன் சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஹீரோ சொல்லுவான் சண்டைலாம் வந்து சண்டை தான் போட முடிவு பண்ணிக்கலாம், அப்புறம் ஏன் பார்த்துட்டு இருக்கேன் அவனும் வந்து இந்த இடத்துல டூசன் பாப்பர் இருக்கா. உடனே லின் போன அவரோட பவரை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவன் கண்ட்ரோல் பண்ணி டூசன் வெளியே இருக்கா. இதை பார்த்தா வந்து இந்த எல்டர் வந்து நினைக்கிறான், அப்போ நீ தான் அந்த மிஸ்டீரியஸ் பர்சனா நைன் எவன்லி நெதர் பைத்தான் அந்த எல்டர்ஸை கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ நான் அவங்க ஆளுங்களுக்கு தகவல் சொல்கிறேன், கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு இங்கே வந்துருவாங்க, உன்னால தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபீனிக்ஸ் எல்டருமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ இதான்டா சரியான ஓல்டு கொஸ்டின். சரி ஓகேப்பா டீலிங்க்கு ஓகே, நானுமே சண்டை போட்டு ரெடி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். உடனே ஹீரோ வந்து சொல்லுவான், டேய் சண்டை தான் போட முடியும் பண்ணி ஏன்டா இது பண்ணிட்டு அவனு ஸ்கை ஃபயர் த்ரீ மிஸ்டீரியஸ் யாரா அந்த டெக்னிக்கை பார்த்தா வெளியே எடுத்துட்டு வர்றான். அந்த டெக்னிக்குமே முன்னோடு ரொம்ப பவர்ல கொடூரமா அந்த இடத்துல இருக்கு. அந்த இடத்துல டெக்னிக் வெளியே வந்து பயங்கர பவர்ஃபுல்லா இருக்கு. ஹீரோ உடனே வந்து சரி நான் பேசிட்டு போறோம் ரெடியா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. சொந்த லிட்டில் பேட் நீங்க பின்னாடி இந்த பேக்கப் கொடுங்க, மற்ற எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தர் சமாளிச்சுக்க, நான் அந்த ஓல்டு ஹோஸ்ட்டை பார்த்துறேன், ஓகே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே கத்தாருங்க. அவனுங்களுக்கு கொடூரமான ஃபைட் ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல ஓல்டு கோஸ்ட்டும் வந்து நம்ம ஹீரோ சண்டை போட்டிருக்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐஸ் ஐஸ் வேலி ஐஸ் வேலிஸ் அந்த இவரு ஒரு லிஃப்ட் லிஃப்ட் அந்த அவனை சொல்லிக்கிட்டு இருக்கான். ஸோ உன்னோட பாய்சன் பற்றி நான் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த தண்டர் யூஸ் பண்ற அந்த பவிலியன் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்ம பப்பர் கூட சண்டை போட்டிருக்கேன். இப்படியே வந்து ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி சண்டை போடுறது ஃபைட்டு கொடூரமாக போயிட்டு இருக்கு இந்த இடத்துல.
ஒரு கடத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம லின் பொண்ணு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கண்ட்ரோல் பண்ண இதாடா சகன் ஜியான் அடிச்சடி திருச்சிட்டு போகிறான். ஏ அட்டாக் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேரத்தில் ஜியானை புகழ்ந்துக்கிட்டு இருக்கா. ஃப்ளேம் எம்பரரோ பார்த்தீங்கன்னா சரக்கு அடிச்சுட்டு கொய்யால ஃப்ளேமை காக்கிக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பியர் ரோஸ் அரை போடுறது இப்படியே ஒவ்வொருத்தரும் வந்து பயங்கர கொட்டூரமாக சண்டை போடுறாங்க. இதில் ஹீரோ சொல்லிருக்கான், ஸோ இன்னும் எவ்வளோ நான் அதை எடுத்துகிட்டு போகிறேன், சீக்கிரமாக உன் பவரை காட்டுன்னு சொல்லிருக்கேன் அப்படின்னு சொல்லிருக்க. ஓல்டு கோஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவன் வெப்பன்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிக்கான். ஸோ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா விடாம தவிச்சு போயிருக்கான். ஒரு கடத்தில் நிறைய ஒரு சுழல் மாதிரி உருவாக்கி அதுக்குள்ள வந்து எக்கச்சக்க வெப்பன்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா ஹீரோ அடிச்சிருக்கான். இந்த சில்லி ட்ரிக்ஸ் ஆகிட்டு ஒர்க் ஆகாத ஹீரோ அதை ஒட்டச்சிட்டு போயிருக்கான். உடனே வேவ் ரோடு பார்த்தீங்கன்னா வேவ் அட்டாக் அடிக்க ஆரம்பிக்க. ஸோ இந்த வேவ் அட்டாக் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக வெப்பன் வச்சு தடுத்துறாங்க இந்த இடத்துல. ஸோ உன்னை வந்து கண்டிப்பாக நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா வந்து இலூஷன் சோல் மூமெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மூமெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுறான். அது மூலியமா பார்த்தீங்கன்னா அவனுக்குள்ள எக்கச்சக்க சோல்ஸ் வந்து கொட்டுற மாதிரி இருக்கு. பவரை வச்சு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஹீரோ வந்து விடாம பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறான். ஸோ இந்த எனர்ஜியை பார்த்தீங்கன்னா கொட்டூரம் அது எல்லா சோல்ஸும் ஹீரோவுக்கு ஹீரோ கொஞ்சம் ஹீரோ சரியான டேமேஜ். ஒரு கட்டத்தில் ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கீழே வந்துடா. ஸோ நம்ம த்ரீ தௌசண்ட் ஃப்ளேம் அசால்ட்டாக அதை வந்து எல்லாமே ஹீல் பண்ணுறேன். இதை பார்த்து ஓல்டு கஷ்டம் சே அந்த த்ரீ தௌசண்ட் ஃப்ளேம் வந்து அசால்ட்டாக ஹீல் பண்ணிருக்கேன். இவனை நான் ஒரே ஸ்டேஜில் கொண்டா மட்டும்தான் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு இருக்க அந்த இடத்துல ஹீரோ வந்து உன்னால முடிஞ்சது எதை வேணா பண்ணுறா சொல்லிருக்கேன். உடனே சுற்றிக்கிற எல்லா டைமண்ட்ஸும் உடஞ்சி ஹீரோ வந்து ஸ்பேஸுக்குள்ளே போயிட்டு அவனுமே கொடூரமான ஒரு அட்டாக் பண்ணுறான். இது அல்டிமேட் அட்டாக், இதுல இருந்து உன்னால தப்பிக்க முடியாது, முடிந்தா தப்பிச்சுக்கோ அப்படின்ட்டு சுற்றி எல்லா எனர்ஜி கேதர் பண்ணுறான். உடனே ஹீரோ வெப்பனை மற வச்சிருக்கான். ஓப்பன் மவுண்டன் சீல், அப்புறமா பார்த்தீங்கன்னா ஓஷன் சீல், அப்புறமா காட் சீல் டெக்னிக்கோட அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்ட் சீலான எர்த் சீல், எர்த் சீல் எல்லா சீல்ஸும் வர வச்சுட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா ஃபோர் சீல் எவன் சீல் அப்படின்னு நாலு சீலையும் ஒன்றா வர வச்சு நாலு சீல்ஸும் ஒரே சீலாக மெர்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஹீரோ அந்த மெர்ஜ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா வர எனர்ஜி ரொம்பவே கொடூரமா இருக்கு. இது பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்னாயிட்டு சுற்றி டைமென்ஷன் உடச்சிட்டு ஓல்டு கோஸ் பார்த்தீங்கன்னா வந்து கிரேட் ஸ்டார் டிமன் ஹேண்ட் அப்படின்னு ஒரு அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது பக்கம் ஹீரோ வந்து ஸோ ஓல்டு கோஸ் செத்து போடா சொல்லிட்டு ஹீரோ பத்தி வந்து ஆல் ஃப்ரெண்ட் அடிப்பாம இருக்கான். ரெண்டு தொட ஒரு கொடூரமா இருக்கு. ஒரு கட்டத்தில் ரெண்டுமே நேருக்கு தான் மோதிக்காத வர எனர்ஜி கொடூரமா இருக்கு. இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து இனிமே கொஞ்சம் எனர்ஜி அடிக்க இந்த ஓல்டு கோஸ்ட் பார்த்தீங்கன்னா அவன் எந்த ஃபுல்லாக போர் பண்றான். ஒரு கட்டத்தில் அந்த டைமென்ஷனை கொஞ்சம் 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 ஒட்டைய ஆரம்பிச்சுட்டு இருக்கு. இந்த இடத்துல உடஞ்சி எல்லாருமே ஷாக் ஆகும். என்னன்னா பார்த்தா சுத்திக்கிற எல்லா டைமென்ஷனுமே வந்து உடஞ்சிட்டு வந்து டாப் டூஸனோட அட்டாக் அந்த ரேஞ்சுக்கு அட்டாக் வந்து ஹீரோட ஆடுறான். இவன் யோசிக்கிறான், இவன் டாப் டூஸனோட அட்டாக் அடிக்கிறான், எப்படி இவன் அல்டிமேட் டேரக்ட் இவன் தடுத்தான், இவனை இப்போ விட்டா அப்படின்னா ஃபியூச்சர்ல அவனை கொல்லவே முடியாது, பெரிய வாழ்ந்துடலாம் அப்படின்னு ஓல்டு கோஸ் கண்டிப்பாக கொல்லணும் இருக்கா. ஹீரோ உன்னால முடிஞ்ச பாத்துடா, உனக்கு இது ஞாபகம் இருக்கா ஓல்டு கோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொய்யால எல்லா ஃப்ரேமே ஒன்னா சேர்த்து வந்து ஆங்கிரே பத்தாவோட செய்வான் பாருங்க. இதை பார்த்தோன்னு மிரண்டு போறான். ஏன்னா அவனோட கையை பிச்சு போடுறதே இந்த அட்டாக் தான். இந்த இடத்துல ஓல்டு கோஸ் பார்த்தா அவன் உருவாக்குறதுல கண்டிப்பாக கொண்டாண்டு அவனை கிட்ட போயிட்டு இருக்கான். இந்த இடத்துல அவன்கிட்ட தப்பு இதை ஹீரோ என்ன பண்ணும், அவனோட ஹெவன்லி டீமன் ஃபீனிக்ஸ்ல அவனோட விங்க விங்ஸை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வெளியே கொண்டு வந்துருக்காங்க. எல்லாரும் முன்னாடி கொண்டு வந்தாலும் தப்பிக்க ஆரம்பிச்சான். அந்த இடத்துல இந்த இடத்துல ஓல்டு கோஸ் விடாம அட்டாக் பண்றாங்க. அந்த இடத்துல ஹீரோவு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஹெவன்லி ஃபிலிம் ஆங்கிரி புத்தா லோட்டஸ் பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்றாங்க. ஒரு இடத்துல லோட்டஸ் கிரியேட் இருக்கு. ஸோ சாகுறாடு ஹீரோ அமிச்சு கூட அந்த லோட்டஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஓல்டு கோஸ் எங்கே போனாலும் துரத்திக்கிட்டே இருக்கு. ஒரு இடத்துல அதுக்கும் அவன் கிட்ட எதிர் வந்து திடீர்னு அட்டாக் பண்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஹெவன்லி ஃபீனிக்ஸ் பெல்லுன்ற பார்த்தீங்கன்னா ஒரு பெல் ஆர்டிஃபேக்ட் வந்து அது மேலே விட ஹீரோ ஓட்டுன்னு பிளாஸ்ட் அடிப்பாம இருக்கா. அந்த இடத்துல ஓல்டு இருந்தாலும் அந்த ஃபோர்ட்டில் தெரிச்சிருக்கான். ஏன்னா பண்ணா ஃபீனிக்ஸ் கிளான் ரெண்டு பயங்கரமான எல்டர்ஸ் வந்து இருக்காரு. நீ வந்து எங்களோட பிளட் எசன்ஸை மட்டும் வச்சிடல, எங்களோட வின்ஸையும் ரிஃபைன் பண்ணி வச்சிருக்கா, கண்டிப்பாக உன்னை கொன்று உன்னோட பவர் எல்லாத்தையும் அழிச்சு ஸோ உன்னை கல்டிவேட்டே பண்ண முடியாத மாதிரி எங்கள் கிளான் முன்னாடி உன்னை மண்டிட்டு நிற்க வைக்கிறோம், அது வரைக்கும் உன்னை விட மாட்டோம். உடனே சியான் வந்து ஏ கொளுத்த பறவைங்களா, இந்த இந்த ஃப்ரூட் எப்படி இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பார்த்தீங்கன்னா, இது உண்மையிலே வந்து டிராகன் ஃபீனிக்ஸ் ஆரிஜின் ஃப்ரூட்ரா, அவளை கொண்டு அந்த ஃப்ரூட்டை எடுக்கணும் எல்லாருமே வந்துகிட்டு இருக்கா. இந்த இடத்துல வந்து ஹீரோக்கு வந்து ஆபத்துன்னு அவனும் போக முடியும். உடனே சியோயா நீ கண்டிப்பா ஏன்ட்ட இருந்து தப்பிக்க முடியாதுன்னு ஓல்டு கோஸும் பிடிச்சிருக்கா. என்னடா ஆக போகுது நம்ம சின்ன பொண்ணுக்கு அப்படின்னு எல்லாருமே பார்த்துட்டு திடீர்னு ஒரே ஒரு சிட்டிக்கு போற அந்த ஒரு சவுண்ட் மட்டும் கேக்குது. உடனே எல்லாருமே ஸ்டன் ஆகி நின்று சின்ன பொண்ணு அசாட இருக்கு. எல்லாரும் என்ன யாரா வர போறதுன்னு பார்த்துட்டா அந்த இடத்துல டைமென்ஷன் திடீர்னு உடச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வெளியே வந்துருக்காரு. அவர் வர வர அந்த ஆறாவே பார்த்துட்டு மிரண்டு போயிருங்க. இந்த ஆறா இந்த ஆறா இந்த ஆறா நீங்க எல்லாரும் காத்தி கட்டுறா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து முட்டாள் கொளுத்த பறவைங்களா, என்ன தைரியம் தான் எங்க மேடமே அட்டாக் பண்ண வந்திருப்பீங்கன்ட்டு அவர் சும்மா கையை அசைச்சு இந்த மூணு இடம் திருச்சிட்டு போறாங்க. டேய் இது உண்மையிலே ஏன்ஷியன்ட் ஒயிட் டிராகன் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹேக்வெங் அப்படின்ற மாதிரி இடத்துல ஒருத்தர் வந்து வந்திருப்பாரு. அவரோட பவரும் கொலை மாசம் அந்த இடத்துல இருக்க அசால்ட்டா நம்ம சின்ன பொண்ணு வந்து காப்பாத்திருப்பாரு. ஸோ முக்கியமான ஒரு விஷயம், நம்ம சின்ன பொண்ணு ஜியான் தான் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வந்து பாய் டிராகன் அந்த கிளானோட பிரின்சஸ், சரிங்களா? இது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியலன்னு சொல்லி முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ வந்து இவரோட என்ட்ரி தரமான என்ட்ரியாக பேதாஸாக இருந்திருக்கு. வந்தவர் அசால்ட்டாக மூணு எல்ருமே அடிச்சு போட்டார். அடுத்த எபிசோடு தெறிக்க விட்டுருப்பானு இந்த இடத்துல. ஸோ எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டு போங்க, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு. ஸோ நம்ம வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணுங்க. சேனல் பேஜ் உள்ளே போனீங்கன்னா நம்ம அடுத்த இன்னொரு சேனலோட லிங்க்கும் இருக்கும். ஸோ நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் இருக்கும். நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம்லாம் அதெல்லாம் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். மறக்காமல் ஜாயின் பண்ணி இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கமெண்ட்டை கொடுத்துருவேன். ஸோ அப்புறம் ஏன்டா வந்து வீடியோ வந்து ரெண்டு நாளாக வரலன்னு கேட்டிங்கன்னா என்கிட்ட பேசிகிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து நல்லாவே தெரியும். என்ன விஷயம்னா ஒன்றுமே வந்து முடியல, உடம்பு ரொம்ப மிக்க போச்சு, ஒர்க்கும் சரியான டயர்டு. ஈவன் நான் லாஸ்ட்டு செல்லார் டிரான்ஸ்மிஷன் எடிட் பண்ணும்போது வீடியோவில் வீடியோக்கு நடுவுலேயே பார்த்தீங்கன்னா பேச முடியாமல் இது பண்ண டயர்டில் தூங்கிட்டேன். அந்த லெவலுக்கு உடம்பு உச்சகட்டமாக ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சீக்கிரமாக நான் அடுத்தடுத்த வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம்னா ரெண்டு வீடியோவை போடும்போது டெஃபினட்டாக எனக்கு ஒரு நாலு மணி நேரத்தில் அஞ்சு மணி நேரம் வந்து தேவைப்படுது. ஏன்னா வந்து கண்டென்ட் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. எல்லா கண்டென்ட்டும் நான் கரெக்டாக ஞாபகத்து பேசணும். வேலைக்கு போய்ட்டு வந்து டயர்டில் ஒன்றுமே ரொம்ப இதுவாக இருக்குது. ஸோ வந்து நான் ஸ்டெல்லார் நேஷனல் ஒவ்வொரு எபிசோடாக கொண்டு போகலாமா அப்படிங்கிற உங்கள் கமெண்ட்டை பற்றி கொடுங்க. நான் ஒவ்வொரு எபிசோடாக எடுத்துகிட்டு போனாலும் ஒரு நாளைக்கு நான் ரெண்டு வீடியோ வந்து போட ட்ரை பண்ணுறேன். உங்கள் சஜஷனை வந்து சொல்லிட்டு போனீங்கன்னா தாராளமாக வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் போட ஆரம்பிச்சலாம். Okay guys, bye bye bye. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட்டை வந்து கொடுத்துட்டு போங்கப்பா.